Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி நேற்று செஞ்ச வடப்பாவோட ரெட் சட்னியோட ரெசிபி தாங்க. எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது எல்லாருமே அதிகமாக கேட்ட ரெசிபி. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதை செய்ய முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 20 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு 10 வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. நீங்கள் காஷ்மீரி மிளகாயை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட 4 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி பூண்டு எல்லாம் வேகிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி பூண்டு எல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. சூப்பரான டேஸ்டியான ஈஸியான பர்கர் சாண்ட்விச்க்கான ரெட் சட்னி அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.